வணக்கங்க. இன்றைக்கி நம்ம ஆட்டு ரத்தம் பெரட்டல் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஆட்டு ரத்தம் லைட்டாக அலசிங்க. அலசி ஒரு கடாயில் வச்சு இது மாதிரி போட்டுக்குங்க. போட்டு நல்லா அதை குத்தி விடுங்க. நம்ம நல்லா குத்தி விட்டுட்டு இதை இது மாதிரி பெரட்டி எடுத்து வச்சுருக்கேன் ஹாட் பாக்ஸில். இந்த பக்கம் வந்துடுச்சு. கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிங்க. பட்டை, லவங்கம், சோம்பு போட்டு தூள் பண்ணி வச்சுருக்கேன், அது போட்டுங்க. ஆட்டு ரத்தம் உடம்பு நல்லதுங்க. இந்த பச்சை மிளகா போடுறேன். பச்சை மிளகா ஒரு 4 போட்டுக்குங்க. வெங்காயம் ஒரு 6 போட்டுங்க. 6 வெங்காயம் போட்டுங்க. நான் 3 ரத்தம் போட்டிருக்கேன், அதனால் 6 வெங்காயம் போட்டிருக்கேன். வெங்காயம் சிவந்த உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுங்க. அடி பிடிக்காமல் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கட்டும். ஆட்டு ரத்தம் நல்லா உடம்புக்கு நல்லதுங்க. இரும்பு சத்து, வயசானவங்க சாப்பிட்லாம். அது பரட்டி வச்சுருக்க ஆட்டு ரத்தத்தை கடாயில் போட்டிருக்கேன். கடாயில் போட்டுட்டு நல்லா கலரி விடுங்க. வாரத்துக்கு ஒரு நாள் சாப்பிட்டு பாருங்கள், உடம்பு நல்லது தான்.
நிறைய வெங்காயம் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நான் ரத்தத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டிருக்கேன் வெங்காயம். காரம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா போட்டுங்க. உப்பு ரத்தத்திலே பிடிப்பாங்க, போடுவாங்க. அப்படி நீங்கள் சாப்பிட்டு பெரட்டி வச்சுட்டு பிறகு சாப்பிட்டு பாருங்கள். உப்பு கரெக்டாக இருந்துச்சுன்னா விட்டுருங்க. அப்படி கம்மியாக இருந்துச்சுன்னா லைட்டாக கொஞ்சம் சால்ட்டு கொஞ்சம் தூவிக்கிங்க. ரத்தம் பிடிக்க சும்மா போட்டுருவாங்க, இல்லைன்னா ரத்தம் கரைஞ்சி போய்டுன்னு சொல்லிட்டு அதை உப்பு பிடிச்சி போடுவாங்க. இது மாதிரி நல்லா கலரி விடுங்க. அடி பிடிக்காத அளவுக்கு கலரி விடுங்க. நம்ம கொந்தி வச்சிருக்கிற அதை அந்த பக்குவத்தில் இருந்தால் போதும். நம்மளுக்கு பெருசாக வேணுனாலும் வச்சு வச்சு அது மாதிரி பண்ணிக்கலாம். மிளகுத்தூள் போட்டிருக்குங்க. நான் ஒரு 3 டீஸ்பூன் போட்டிருக்கேன் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. கவுச்சி வாசனை வராமல் இருக்குங்க. பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா கலரி விடுங்க. நம்ம முட்டை பொரியல் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நம்ம எவ்வளோ பெருசாக வேணுன்னா பெருசாக பண்ணிக்கலாம், நம்மளுக்கு சிறுசாக வேணுனாக்கா இது மாதிரி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொத்தமல்லி தூவி விட்டுங்க. கொத்தமல்லி போட்டால் வாசனையாக இருக்கும். பசங்களுக்கும் கொடுங்க, பசங்களாம் சாப்பிடுவாங்க, விரும்பி சாப்பிடுங்க, சாப்பிட வைங்க, உடம்பு நல்லது. ரெடி ஆயிடுச்சுங்க. பாத்திரத்தில் எடுத்து போடுறேன். சூடாக சாப்பிட்டா இன்னும் நல்லா இருக்குங்க. நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. வணக்கம்.
So beat it. But you wanna be bad, just beat it. Beat it.